அக்டோபர் 12 இரவு 7 மணிக்கு குடும்பஸ்தன் புத்தம் புதிய திரைப்படம்.
வாங்க அண்ணி, வாங்க அண்ணே, வாங்க எல்லாரும் வாங்க
வாங்க வாங்க அண்ணி, வாங்க.
என்ன ரேணுகா, வாங்கன்னு வார்த்தையில சொன்னா போதுமா? ஆர்த்தி எங்க?
ஆர்த்தி தானே அண்ணி, இதோ 2 நிமிஷம் நான் எடுத்துட்டு வந்துடுறேன்.
தம்பி, நான் சும்மா கிண்டலுக்கு தான் சொன்னேன், பயப்படாதீங்க. எங்க வாங்க.
என்னக்கா அன்னைக்கு போட்ட சண்டையில இவ வீட்டு பக்கமே வரமாட்டான்னு பார்த்தா அப்படியே ஆப்போசிட்டா நடக்குது.
அதான் எனக்கும் ஒண்ணும் புரியல.
வாங்க.
வணக்கங்க.
வணக்கம் சம்பந்தி, வணக்கம். வாங்க வாங்க.
வணக்கம்.
நான் டிஃபன் ரெடி பண்ணிட்டேன், 2 நிமிஷம். ரேணுகா, எல்லாரும் சாப்பிடணும், இலை போடுமா?
சரிம்மா,
எடுத்துட்டு வா. நீங்க உட்காருங்க.
உட்காருங்க எல்லாரும் உட்காருங்க.
உட்காருங்க
என்னத்த இவ்ளோ ஐட்டம் செஞ்சு வச்சிருக்கீங்க? மருமக வீட்ல இருந்து வராங்கன்னு விருந்தே ரெடி பண்ணி வச்சிருக்கீங்களே அத்த. மருமக மேல அவ்வளவு பாசமா அத்த உங்களுக்கு?
ஐயோ வேணாமா, நீ போய் சாப்பிட உட்காரு, நான் எடுத்துட்டு வரேன்.
அத்த சும்மா இருங்க, நீங்களும் எவ்வளவு வேலை தான் பாப்பீங்க? முன்னாடியே தெரிஞ்சிருந்தா நான் சீக்கிரமா கிளம்பி வந்து உங்களுக்கு எல்லா ஹெல்ப்பும் நான் பண்ணிருப்பேன். அட்லீஸ்ட் பரிமாற வேலையாவது நான் பண்றேன். ம், விடுங்க.
அண்ணி, இதெல்லாம் நீங்க ஏன் பண்றீங்க?
நான் பண்ணாம வேற யார் பண்ணுவா? இது என் வீட்டுக்காரர் வீடு தானே அத்தை. உன்னை இலை தானே போட சொன்னாங்க, அந்த வேலையை மட்டும் பாரு.